Chinna Marumagal serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரியும் ஈஸ்வரியோட பொண்ணும் நேராக வந்து தமிழ் கிட்ட போகிறாங்க. இருங்க இருங்க, நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்களா வீட்டை விட்டு வெளியே போங்கன்னெல்லாம் நீங்கள் சொல்ல தேவையில்ல. இத்தனை நாளாக நான் எங்கே இருந்தனோ அங்கே போகிறதுக்காக இந்த பாருங்க துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டேன். மலரக்கா வாங்க போகலன்னு சொல்லிட்டு அங்கே வந்து தமிழ் கூப்பிட்றாங்க. உடனே ஈஸ்வரி, ஏய் நில்லுங்க, நாளைக்கு என்ன நாளுன்றதை மறந்துட்டீங்களா? இந்த மலர் வந்து கேடு கெட்டவ, என் பிள்ளைக்கு துரோகம் பண்ணவன்றதை நிரூபிக்கலைன்னா அவ வீட்டை விட்டு போகணும், அது ஞாபகம் இருக்கு இல்லைன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரியோட பொண்ணு, அம்மா இவங்கெல்லாம் போயிட்டு நிரூபிக்க போறாங்களா, நாளைக்கு இவ்வளோ நேரத்துக்கு மலர் இந்த வீட்டில் இருக்கவே மாட்டான்னு சொல்றாங்க. மலர் வேதனையால இருக்காங்க. உடனே தமிழ் வந்து, இருங்க, அதுக்குள்ள ஏன் இவ்வளோ அவசரப்படுறீங்க? இன்னும் உண்மையை நிரூபிக்கிறதுக்காக 24 மணி நேரம் இருக்கு, அதுக்குள்ள என்னன்னாலும் நடக்கலாம். இந்த வீட்டில் யார் இருக்கணும் யார் நிரந்தரமா இருக்க மாட்டாங்க, இது எல்லாமே கூடிய சீக்கிரம் தெரிய வரும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையா வெயிட் பண்ணுங்க. அதுக்குள்ளே ஏன் நீங்க இப்படியெல்லாம் அவசரப்படுறீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே ஈஸ்வரி, உன்னால நிரூபிக்க முடியுன்ற நம்பிக்கை இருக்கா? நம்பிக்கை இருக்கிறதுனால தான் பேசுறேன், கண்டிப்பா நான் நிரூபிப்பேன். மலரக்கா இவங்க கிட்ட பேசியெல்லாம் நம்மளோட டைமை நம்ம ஏன் வேஸ்ட் பண்ணணும், வாங்க நம்ம போகலாம்னு சொல்லிட்டு அங்கிருந்து தமிழ் மலர் ரெண்டு பேரும் கிளம்பி போறாங்க. உடனே ஈஸ்வரி கிட்ட ஈஸ்வரியோட பொண்ணு, அம்மா இவ இவ்வளோ கான்ஃபிடென்ட்டா பேசுறாளே, இவ உண்மையை நிரூபிச்சிடுவாளான்னு சொல்லி கேட்குறாங்க. பயத்துல என்ன பேசணுன்றது தெரியாம சின்ன புள்ளத்தனமா இவ பேசிட்டு போறா. இவளாவது நிரூபிக்கிறதாவது கண்டிப்பா மலர் வீட்டை விட்டு போகுவா. அதே மாதிரி இந்த தமிழ் குடும்பத்தையும் ஒட்டு மொத்தமா நம்ம வீட்டை விட்டு அனுப்புவோம், நீ எதை நினைச்சு கவலைப்படாம இருன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி அங்கிருந்து போறாங்க. மலர் வந்து தமிழ் கிட்ட, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, ஒருவேளை என்னால வந்து உண்மையை நிரூபிக்க முடியலன்னா அடுத்த நிமிஷம் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்றாங்க. அக்கா நம்ம நம்பிக்கை கைவிடக்கூடாது, கண்டிப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய புருஷன் போஸ் தான், அந்த உண்மையை நம்ம கண்டுபிடிச்சே தீரணும்னு சொல்லிட்டு தமிழ் முடிவு பண்றாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க.